மாட்டேங்க.
சொல்லுங்க.
வணக்கம் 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 சார். சார் இப்போ படத்துக்கு வந்துருந்தோம்.
சரி.
பின்னாடி டிக்கெட் கேட்குறதுக்கு சார் யார் பேசுகிறது?
புரியல.
ஹலோ சார் வணக்கம் சார்.
சொல்லுங்க.
இப்போ ராஜேந்திரா தேட்டருக்கு படம் தேட்டர் டிக்கெட் எடுக்க வந்திருந்தோம்.
சரி.
பின்னாடி டிக்கெட் கொடுத்து ஸ்டேட்டுக்கு ஒரு கவுண்டர் இருக்க 15 ரூபா அப்புறம் டிக்கெட் வச்சுக்கிட்டு அதனால் புகாருக்கு இந்த நம்பரை தெரியப்படுத்தணும்னு மேலே எழுதி
சரி. புரியல. என்ன உங்க புகாரு?
சார். டிக்கெட் வந்து பின்னாடி கொடுக்கணும்னா ஆள் பார்த்து கொடுக்குறாங்க.
ம்.
அதை ஏன்னு கேட்குறேன் சார்.
அதுக்கு என்னன்னு கேட்குறீங்களா? அது வந்து ஃபேமிலி அந்த மாதிரி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். இல்லை சார், இல்லை சார், ஆன்லைனில் டிக்கெட் சிங்கிள் டிக்கெட் இருக்குது சார். அதில் செக் பண்ணதில் ஒரே ஒரு டிக்கெட் இருக்குது அதில்.
சரி.
சார் ஒன்று இருக்குல்ல சார், பாருங்கள் சார் அப்படின்னு.
சரி. சரி.
அதெல்லாம் இல்லை சார், ஃப்ரண்ட்டில் தான் இருக்குங்கிறாரு. வேறு எதுவுமே நீங்கள் ஆன்லைனில் போட்டுக்கோங்கிறாரு.
அதாங்க ஆன்லைன்ல இருந்துச்சுன்னா ஆன்லைன்ல போட்டுக்கலாம்.
இல்லாட்டி
கவுண்டர்ல வந்து ஃபேமிலிக்கு மட்டும் போட சொல்லியிருக்குங்க.
இல்லை இல்லை சார். சார் சிங்கிள் ஒருத்தருக்கு ஒரே ஒரு சீட் தான் சார் இருக்குது.
ஒரு அதான் யாரோ கேன்சல் பண்ணிக்கிறதுனால ஒரு ஒன்றா இருக்கும்.
இதில் ஒரே சீட்டு இல்லை சார். நான் கேட்டேன் நான்.
இதை வந்து கவுண்டர்ல ஃபேமிலி கொடுக்க சொல்லியிருக்குங்க.
சார் நீங்கள் எங்கே சார் பேசுகிறீங்க?
வேற எதுவும்.
சார் நீங்கள் எங்கேருந்து சார் பேசுகிறீங்க?
நாங்க திண்டுக்கல்ல இருந்தாங்க பேசுறோம்.
இல்லை சார், தேட்டர் சம்மந்தப்பட்டவங்களா வெளியே தான் தெரியல. அதான் கேட்டேன். அந்த புகார் மேலே போர்டு போட வச்சிருந்துச்சு.
நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா?
சொல்லுங்கள்
புரியுது இல்ல நான் பேசுறது?
சார். நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா சார்?
அது வந்து கவுண்டர்ல ஃபேமிலிக்கு மட்டும்
எனக்கு புரியுது சார். அந்த 15 சார்.
போடுங்கன்னு சொல்லியிருக்குங்க.
ஓ உண்மை சார். சார் உங்கள் குட் நேம் சார்? என் பேர் ராஜா சார்.
என் பேர் வந்து உதயாங்க. சொல்லுங்க.
என்னங்க?
என் பேர் உதயா. சொல்லுங்க.
அதான் நீங்கள் தானே இப்போ கொடுத்தீங்க டிக்கெட். அப்போ நீங்கள் உங்கள் பேர் நீங்கள் உதயம் தான் சொன்னீங்க. உங்கள் பேர் கேட்டு தான் வந்தேன் எனக்கு கவுண்டரில்.
அதாங்க அந்த டிக்கெட் வந்து ஃபேமிலிக்கு போட சொல்லியிருக்கு.
இல்லை சார்.
இப்போ என்ன உங்க பிரச்சனை?
சார் ஒரே ஒரு டிக்கெட் தான் இருந்தது. ஒரு டிக்கெட்டுக்கு தான் நான் கேட்கறனால தான் நான் உங்களுக்கு புகார்னு போட்டிருக்கனால கேட்க ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் நான். ஒரு டிக்கெட் ஃபேமிலிக்கு எப்படி சார் போடுவாங்க? ஒரு டிக்கெட் சென்டரில் ஏல 15ல்
அது வந்து ஆன்லைன்ல கேன்சல் ஆயிருக்கும், இல்லைன்னா ஆன்லைன்ல புக் ஆயிடுங்க. அது போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோங்க, அதுக்காக தாங்க.
சார் 10 நிமிஷமா. இல்லை சார், 10 நிமிஷமா நான் நின்று பார்த்துட்டு தான் சார் க்யூவில் நின்று தான் சார் கேட்டு வர்றேன். 35 ரூபா சேர்த்து அதே டிக்கெட்டை நான் ஆன்லைனில் தான் போட்டிருக்கேன்.
சரி.
35 ரூபா சேர்த்து தான் போட்டிருக்கேன்.
சரி.
நான் கவுண்டரில் 10 நிமிஷம் நின்று வரிசையில் நின்று அது வரைக்குமே நின்ற வரைக்கும் யாருமே எடுக்கலை, யாருமே அதை புக்கிங் பண்ணலை, அவரும் கொடுக்கல யாருக்கும்.
சரி. சரி. சரி.
அப்போ வரைக்கும் காலியாக தான் இருக்குது.
சரி.
அவர் சிஸ்டத்தில் காலியாக காட்டுது.
அது அவர் கொடுக்காத காரணம் அது நாங்க ஆன்லைன் ஒன்லின்னு சொல்லியிருக்கிறோம்.
ம் சார் உண்மை இல்லை அப்படின்னு எழுதி போடுறாங்க சார்.
ஒன்று ஆன்லைனு இல்ல அப்படின்னா ஃபேமிலிக்கு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
இல்லை சார், சிங்கிள் சார், சிங்கிள் அப்படின்னு வெளியே எழுதி போட்டுருங்க சார். ஃபேமிலிக்குன்னா சிங்கிள் சீட் நாங்கள் தர மாட்டோம் எழுதி போட்டுருவோம் இதே மாதிரி நீங்கள் புகார் சார்னா
ஏங்க அதுக்கு தாங்க நாங்க போடாம இருக்கிறோம். புரியுதா உங்களுக்கு?
சார் நான் கேட்டேன். ஆமாம் சார்.
அந்த டிக்கெட் போகலனாலும் எங்களுக்கு பரவாயில்ல, நஷ்டம் எங்களுக்கு தானே, உங்களுக்கு நஷ்டம் கிடையாதுல்ல.
அப்போ நீங்கள் யார் சார் பேசுறீங்க கேட்குறேன்.
தேட்டர் கட்டியிருக்கிறது நாங்க தானே.
நீங்கள் கேட்கல சார். இல்லை சார், நீங்கள் யார் சார் பேசுறதுன்னு கேட்குறேன்.
தேட்டர் கட்டியிருக்கிறது நாங்க தானேங்க, நீங்க கிடையாதுல்ல.
எதுங்க கேட்குறது? சரிங்க சரி, நீங்களே வந்து நீங்களே படம் பார்க்கணும். எதுக்கு எங்களை வந்து ஆடியன்ஸை கூப்பிட்றீங்க?
நீங்க உங்களை நான் வாங்க, நீங்க வந்து படம் பாருங்க மிஸ்டர் ராஜான்னு உங்களுக்கு ஃபோன் பண்ணி அழைச்சேன் உங்களை.
சரி சார். இல்லை சார், அப்போ ஸ்டேட் எக்ஸ்ட்ரா எங்கே வச்சுருக்கீங்க நீங்கள்? நீங்கள் எங்களை மாதிரி பப்ளிக் நுகர்வோர் சார்.
ராஜா, மிஸ்டர் ராஜா உங்களுக்கு ஃபோன் பண்ணி சாயந்தரம் வந்து படம் பாருங்க ராஜா அப்படின்னு கூப்பிட்டாங்களா உங்களை?
சார் சார் நுகர்வோர் எங்களை மாதிரி ஆளுங்க நீங்கள் தேட்டரை கட்டி நீங்கள் ஒதுக்கீங்க.
இங்க பாருங்க மிஸ்டர் ராஜா, எல்லா
நாங்கள் இல்லைன்னா இல்லை வெளியே வெளியே எழுதி போ சார். சார் இல்லை சார்.
தேட்டர்லயும் ரூல்ஸ் இருக்குது.
சார் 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 இருங்க.
சரியா? நீங்க எங்களுக்கு சொல்லி தர தேவையில்ல ராஜா.
இல்லை ஆமாம் சார்.
உங்களுக்கு படம் பிடிச்சா பாருங்க, இல்லைன்னா கிளம்பி போங்க.
சார் நீங்கள் ஓனர் சார், நீங்கள் ஓனர் பையன் தான் பேசுறீங்க, எனக்கு தெரியுது. இப்படி பேசுகிறப்பே தெரியுது. அதனால இப்படி பேசுறீங்க.
சரி,
அப்போ வெளியே எழுதி போடுங்க, நாங்கள் யாரையும் தேட்டருக்கு படம் பார்க்க வர வெத்தலை பாக்கு வைத்து அழைக்கவில்லை.
நாங்க எழுதி போடுற பதில் தானே உங்களுக்கு கவுண்டர்ல சொல்றாங்க, இது போட முடியாதுன்னு சொல்றாங்கல்ல.
எழுதுங்க சார். எழுதி சார்.
உங்களை என்ன கட்டாயப்படுத்துறாங்களா படம் பாருங்க கட்டாயப்படுத்துறாங்களா?
சார் இருங்க இருங்க. ஆமாம் சார், ஆமாம். எதுக்கு போஸ்ட் ஓட்டுறீங்க?
ஆ, பப்ளிக் போஸ்ட் விட்டா பாத்துட்டு போயா, வண்டியில பாத்துட்டு போயா.
பப்ளிக்கே போஸ்ட் ஓட்டுறீங்க. பப்ளிக்கே போஸ்ட் ஓட்டாமல் சார் இருங்க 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 முத இருங்க.
எதுக்கு நீ பாத்துட்டு தேட்டருக்குள்ள வந்து உயிர் எடுக்கிற? போஸ்டர் உடனே நீ பாத்துட்டு வெளில போக வேண்டியதானே, எதுக்கு உள்ள வர?
அப்போ தான் இருங்க இருங்க. நீங்கள் முத இருங்க முத. நீங்கள் தான் பேசுங்க. நீங்கள் மரியாதை தான் பேசிட்டு இருக்கீங்க. எதுக்கு நீங்கள் வாயா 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 இருங்க.
போய் படம் பாக்குறேன்னா படம் பாருங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு வெளியில கிளம்புங்க.
வாயா வாயா போய் எதுக்கு பேசுறீங்க நீங்கள்?
உட்காந்து தேவையில்லாத பேச்சு பேசிக்கிட்டு
தேட்டர் இருங்க இருங்க. தேட்டரோட ஓனர் பையன் தான் பேசுறீங்க தெரியுது. அதனால பேசுறீங்க. தேட்டரை வேலை பார்க்குற ஆள் பேச மாட்டீங்க. என்னங்க இப்படி பண்ணுறாங்க?
யாரு பேசுறது உங்களுக்கு தெரியாது. யாரு வேணா பேசட்டும்.
சார் சார் இருங்க இருங்க சார், இருங்க இருங்க சார், இருங்க சார்.
உங்களுக்கு இங்க பாருங்க,
வாயா போயான்னு ஒருமையில பேசாதீங்க சார்.
உங்களுக்கு வந்து ரூல்ஸ் ஃபாலோ பண்ண முடிஞ்சா ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுங்க.
ஒருமை இருங்க சார், ஒருமையில பேசாதீங்க. பப்ளிக்ல நீங்க வச்சிருக்கீங்க தேட்டருக்கு.
ஹலோ.
பப்ளிக் தான் ராஜா பேசுறதாங்க.
உங்க வீட்டுக்கு நான்
ஆமாங்க, சொல்லுங்கள்.
எங்கெங்க இருக்கீங்க?
தெரியல.
கவுண்டர்ல பிரச்சனை பண்ணீங்களாமேங்க?
என்னங்க?
கவுண்டர்ல பிரச்சனை பண்ணீங்களாமேங்க? எங்க இருக்கீங்க இப்போ?
நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க, வாங்க.
எங்க இருக்கீங்க?
இங்கே தான் இருக்கேன், வாங்க. தேட்டர் தான் இருக்கேன், வாங்க.
இங்கதான் எங்கன்னு கேட்டேன்.
தேட்டர் தான் வாங்க, வாங்க.
இல்ல அதான் எங்க இருக்கீங்கன்னு கேக்குறேன்.
என்ட்ரன்ஸ் தேட்டர் தான் இருக்கேன், வாங்க.
எங்க இருக்கீங்கன்னு கேட்டேன்.
நீங்கள் எங்கே சார் இருக்கீங்க?
உள்ள போயிட்டீங்களா, வெளியில நிக்கிறீங்களா?
உள்ளே உள்ளே தான் இருக்கேன், வாங்க.
உள்ளதான் எங்க?
வாங்க சார், ஃப்ரெண்டு என்ட்ரன்ஸ் தான் சார் இருக்கேன், வாங்க சார்.
உள்ளனா எங்கங்க? என்னங்க உங்க பிரச்சனை?
சார் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் யாருன்னு தெரியுது.
ஆ
நான் கூப்பிட்டு நடந்தால் சொல்கிறேன். நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க, சரிங்களா?
ஆ ஆ எது நீங்க கவுண்டர்ல பிரச்சனை பண்ணதுக்கு உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் வேற பண்ணுவாங்களா உங்களுக்கு?
நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க சார். இல்லை சார், நான் என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட, ஆன்லைனில் டிக்கெட் அதில் இருக்குது.
ஆ, கவுண்டர்ல பிரச்சனை பண்ணீங்களா இல்லையா நீங்க?
என்ன பிரச்சனை பண்ணாங்க
கேமரால நான் பார்த்தாச்சு. கவுண்டர்ல பிரச்சனை பண்ணீங்களா இல்லையா நீங்க?
சார்? அது என்ன கேட்டாங்க? ஆடியோ மைக் வச்சுருக்கீங்களா? மைக்கில் ப்ளே பண்ணி பாருங்கள். ஆடியோ மைக்கை ப்ளே பண்ணி பாருங்கள் சார்.
நீங்க கவுண்டர்ல பிரச்சனை பண்ணீங்களா இல்லையாங்க கூட்டம் இருக்கும்போது?
சார் பிரச்சனை பண்ண கிடையாது, டிக்கெட்டு சேர்த்து காசு கேட்டாங்க, அதனால் சொன்னேன்.
ஆ,
டிக்கெட் சேர்த்து பின்னாடி ஆமாம்.
எது டிக்கெட்டுக்கு சேர்த்து யாரு காசு கேட்டாங்க உங்களை?
யார் கேட்டால்? அதெல்லாம் உங்கள் புகார் நம்பரும் போட்டிருக்கீங்க. உங்கள் புகாருக்கு கால் பண்ணுறேன். கால் பண்ணால் நீங்களே
டிக்கெட்டுக்கு காசு சேர்த்து யாரு கேட்டா? எவ்வளவு காசு கேட்டாங்க?
யார்? அதான் நீங்கள் வாங்க சார். நீங்கள் பேசுகிறான்னு சொல்லுங்க, சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்கள் யாருன்னு சார்.
நீங்க சொல்லுங்கப்பா. நீங்க போன்ல தானே பேசுவீங்க, சொல்லுங்கப்பா.
நீங்கள் வாங்க சார். சார் இல்லைங்க சார். சார் நீங்கள் வாங்க சார்.
நீங்க சொல்லுங்க, என்ன காசு கேட்டாங்க?
இல்லை யார் சார் மேனேஜர் சார்? இல்லை யார் சார் மேனேஜர் இங்கே தேட்டரில்? அவரே வர சொல்லுங்க சார்.
நீங்க சொல்லுங்க, என்ன காசு கேட்டாங்க உங்களை?
சார் இல்லை சார், யார் சார் மேனேஜர் தேட்டரில்? வர சொல்லுங்க சார். இல்லாட்டி சார் சார் இப்போ கேமராவில் பார்த்து சொன்னீங்கல்ல, கேமராவில் மைக் இருக்கா?
நீங்க சொல்லுங்க சார். உங்களுக்கு பிரச்சனை, நீங்க போன்ல தானே பேசுறீங்க. நீங்க தானே ஃபோன் பண்ணீங்க.
சார் புகாருக்குன்னு சொல்லி சார் சார் புகாருக்குன்னு உங்கள் தேட்டரில் நீங்கள் அதை எழுதி போட்டீங்களா இல்லையா?
நீங்க தானே சார் ஃபோன் பண்ணீங்க. சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுக்கு தான் அந்த புகார் தான் கேட்குறேன். கவுண்டர்ல என்ன பிரச்சனை உங்களுக்கு கவுண்டர்ல?
அதனால தான் சார் உங்களுக்கு கால் பண்ணியிருக்கேன் நான். சார் நீங்கள் ஒன்று உங்கள் மேனேஜர் வர சொல்லுங்கள், சரிங்களா?
சரி
இல்லை சார் நீங்கள் வாங்க.
ஒன்று மேனேஜர் யார் சார் இங்கே?
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள்,
மேனேஜர் யார் சார் தேட்டரில்?
நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பிரச்சனை என்ன?
சார் அதான் சார் பிரச்சனை, நேராக தான் சொல்ல முடியும். வாங்க. கேமரா சார், கேமராவில் சார் கேமரா பார்த்துங்கிறீங்களா?
உங்கள் கவுண்ட் போய் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, டிக்கெட் இங்கே பாருங்க.
மைக் இருக்குல்ல, மைக்கில் என்ன பேசுனான் அந்த பையன், என்ன பேசுனான், அப்படி நான் என்ன பேசினேன் அப்படிங்கிறதுனால ஆடியோ கேட்க முடியல சார்.
அந்த பையன் அந்த சொல்லுங்க, நான் தான் கேட்குறேன், அந்த பையன் என்ன பேசுனான்?
டிக்கெட் சேர்த்து கேட்குறாங்க சார் பிரச்சனையை. பின்னாடி சீட்டு வேணும்னா சேர்த்து கேட்குறாங்க. எதுக்கு சேர்த்து கொடுக்கணும்? அது புகார் பண்ண உங்களுக்கு ஃபோன் பண்ணால் படம் பார்க்க வா, வராட்டி போ, இல்லை சார் போஸ்டரை பார்த்துட்டு வெளியே போங்கிறீங்க. என்ன சார் பேச்சு பேசுகிறீங்க நீங்கள்?
சேர்த்து எவ்வளோ சேர்த்து கேட்டாங்க இப்போ?
சார் நீங்கள் நான் சார் மேனேஜர் சார் இங்கே சார்.
டிக்கெட் ரேட்டு 150 ரூபாங்க. இருங்க
ஆமாம் சார், சார் இங்கே மேனேஜர் யார் சார்? சார் மேனேஜர் சார், இங்கே மேனேஜர் யார் சார்?
இருங்க, டிக்கெட் ரேட் இங்கே பாருங்க, டிக்கெட் ரேட் 150 சார்.
மேனேஜர் வர சொல்லுங்கள் சார். என்ட்ரன்ஸ் சார், இங்கே மேனேஜர் வர சொல்லுங்கள் சார். யார் சார் மேனேஜர் இங்கே?
Ticket rate.